ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே டிஸ்மேண்டில் பண்ணணும், எங்களுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த front glass door, rear door, side panels நாலையும் remove பண்ணிட்டோம்னா கம்ப்ளீட்டாக ஒரு four post open rack A V ரேக்காக இது வந்து எடுத்துடலாம். ஸோ அந்த நம்மளுடைய ஷூட் முடிச்சிட்டோ இல்லை அவங்களுடைய சர்ச்சு இந்த மாதிரி அவங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக ரேக்கை என்க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து ஒன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் என்க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எக்யூப்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடாது. எயிட் எக்யூப்மெண்ட் எல்லாமே அவங்க வைக்க வைக்க போகிற ஆடியோ வீடியோ மிக்சராக இருக்கட்டும், எக்யூப்மெண்ட் என்ன எக்யூப்மெண்ட்னாலும் அவங்க வைக்க போகிறது இந்த மவுண்டிங் ஆங்கிளில் வைப்பாங்க. ஒருவேளை if it is இந்த மவுண்டிங் ஆங்கிள் அவங்களால வைக்கிறதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னா இந்த ஹை ரிஜிடிட்டி ஹெவி டியூட்டி ஷெல்ஃபில் அவங்க பூட் பண்ணிடலாம். ஸோ எக்யூப்மெண்ட்டை இங்கேயும் இந்த பிளேஸ்லையும் வைக்கலாம்.